Hi friends, SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலையா விருந்தாளி வந்து வந்திருக்காப்புல. இது வந்து நம்ம இடத்துக்கு வரக்கூடிய ஓடை. இதில் வந்து ஒரு 300 அடி போனோம்னா மெயின் ரோடுக்கு போயிடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு யானை வந்து நம்ம கேட்டுக்கு நேராக வந்து நின்று பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் நின்றுட்டு திரும்ப லத்தி போட்டு போயிருக்காப்புல. பொதுவாக யானை வந்து இந்த சீசனில் அதிகமாக வரும். மெயினாக மாங்காய் இந்த சீசனில் மாங்காய் அதிகமாக காய்ச்சிருக்கிறதுனால யானைகள் அதிகமாக வரும். இதுதான் அந்த யானை வரக்கூடிய வழி, அந்த வழியாக தான் வந்திருக்கு. இது நம்ம செட்டு இருக்கக்கூடியது. இதில் மெயினில் நமக்கு வந்து கேட்டுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா சோலார் ஃபென்ஸில் கேட்டு மாதிரி போட்டிருப்போம். அதனால் நம்ம லைனுக்குள்ளே வரல. இதில் நின்று கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்த வழியிலே திரும்ப போயிருக்கு யானை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த யானை வந்து நம்ம லேண்டுக்குள்ளே வராத அளவுக்கு நம்ம என்ன தடுப்பு பண்ணியிருக்கோம்னா, இது வந்து உள்ளே உள்ள கேட்டு. இந்த கேட் வந்து பார்த்திங்கன்னா நைட் லாக் பண்ணிடுவோம். இதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியே 4 ஃபென்ஸு போட்டிருப்போம். 4 லைன், ஒரு எர்த்து 3 ஃபென்ஸ் போட்டிருப்போம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த கேட்டுக்கு ஒரு 10 அடிக்கு முன்னாலே லைனில் சோலாரில் வந்து கேட் மாதிரி போட்டிருப்போம். இந்த கொக்கி டைப் மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சைடில் கொக்கி இருப்பாருங்க, அதை எடுத்து இது மேலே 2 லாக் பண்ணிடுவோம், கீழே 1 3 லாக் பண்ணிடுவோம். அது யானை வந்தாலும் கூட அந்த கேட்டுக்கு முன்னாலே அதை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி நம்ம அந்த மாதிரி செட் பண்ணிருக்கோம். அதனால் நம்ம ஃபென்ஸுக்குள்ளே, நம்ம லைனுக்குள்ளே, நம்ம ஏரியாக்குள்ளே எங்கேயுமே யானை வரல. நமக்கு அடுத்த இடங்களில் ஃபுல்லாக யானை வந்திருக்கு.